நமச்சிவாய வாழ்க. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருப்பது அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியப்பன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் மிக சிறப்பு பெற்ற பல அற்புதங்கள் நடந்து வருகின்றன. நாம் வேண்டுதலை செய்து நமது முத்து முனியப்பன், சிவமுனி, மகாமுனி, வாமுனி, வேட்டக்கார முனியை மனதில் நினைத்து வேண்டி செல்லும் பொழுது நமக்கு தேவையான பலன்களும் பாதுகாப்பும் கிடைக்கின்றது. இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சிலையும் வேண்டுதலுக்காக பழங்காலத்தில் செய்த சிலைகளாகும். இப்பொழுது நாம் பார்த்திருப்பது தன்னாசி அப்பன் அவர்களை தரிசித்து கொண்டிருக்கின்றோம். சிவமுனியை நாம் இப்பொழுது தரிசனம் செய்கின்றோம். ஓம் தத் புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி. சிவமுனியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் முத்து முனியப்பா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. இத்தரிசனத்தால் நம்மிடம் இருக்கக்கூடிய பீடைகள், பயம் அனைத்தும் நீங்கி செய்வினை கோளாறுகளும் தாண்டு குணம் இருந்தாலும் இம்மும்முனியினுடைய அருளால் சரி செய்யப்படும். சிவமுனியே போற்றி போற்றி, முத்துமுனியே போற்றி போற்றி, மகாமுனியே போற்றி போற்றி என்று உச்சரியுங்கள். இம்மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்து மன நிம்மதியும் மன ஆரோக்கியத்தையும் தீய சக்திகளை போக்கி நல்வழி காட்டும் அற்புதமான கடவுளை நாம் தரிசித்தோம். ஓம் சிவாய நமக.